பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்ட நேரத்தில் போரை நிறுத்தி ஈழ மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் இப்படியான பல முயற்சிகள் எடுத்தது. இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்ற அடிப்படைகளை கூட அவர் நிராகரித்திருக்கின்றார் என்கிற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்கணும். ஸ்ரீதரன் அவர்களை பேசுமாறு சபாநாயகர் பீடத்தில் இருந்தவர் சொல்லியிருந்தார். அப்ப அந்த நேரத்தில் அர்ஜுனா ராமநாதன் தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் முழுவதையும் பேசி முடித்து விட்டு தான் இருப்பேன் என்கிற பொருள்பட
போலீஸ் சேவையில் இருக்கிறவர்களும் இந்த இராணுவத்தில் இருக்கிறவர்களும் படு மோசமாக குறிவைக்கப்படுகிற செயலாளர் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு உண்மையிலே நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு அம்மணி இப்படி செயல்படுவார் என்று நான் கடைசி வரைக்கும் நினைக்கவில்லை. தமிழ் மக்களுக்கு செய்கிற அநியாயம் இன்றைக்கும் தமிழ் மக்கள் பொறுப்பு கூறுறதுக்கு ஒரு தாகத்தோடு இருக்கின்ற இந்த நிலையிலே.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக விமல் வீரவன்ச அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். இந்த மஹிந்த ராஜபக்ச தான் அவருடைய ராஜதந்திரங்கள் மூலமாகத்தான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் உயிரிழந்தார், அது திட்டமிட்டே நடத்தப்பட்டது என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். பல விஷயங்கள் தொடர்பாக அவர் சொல்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் இலங்கைக்கு வந்தனர். அப்போ அந்த வெளிநாட்டு அமைச்சர்களை எம்பிலியப்பட்டியோக்கு அழைத்து சென்று பேசினார். அதே விட நிறைய அழுத்தங்கள் வந்தன. அப்போது ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வந்தார். அது அந்த டைமில் அவர் வருவதற்கு தீர்மானிச்சிருந்தார். அப்போ ஒரு நாட்டின் அரசாங்க தலைவர் அரசாங்கத்தில் இருந்தால் தான் அவர் வந்து அந்த விஷயங்களை சந்திக்க முடியும். ஆகவே இந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெளிநாடு சென்று விட்டார். அதனால் அவர் இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று வந்தது. ஆகவே அவர் வேண்டும் என்று திட்டம் தீட்டி தான் இந்த விஷயத்தை செஞ்சார். ஏனென்றால் அந்த நேரத்தில் போர் நடந்தால் தான் இந்த நாடு ஒரு சமாதான பாதையில் செல்லும் என்ற விஷயத்தை அவர் அறிஞ்சிருந்தார். அதால தான் அந்த அவர் இப்படி செஞ்சார். ஈழப்போருண்ட இறுதி தருவாயில் உக்கிரமடைஞ்ச போது பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்ட நேரத்தில் போரை நிறுத்தி ஈழ மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் இப்படியான பல முயற்சிகள் எடுத்தது. இருந்தாலும் ஜனாதிபதி அந்த விஷயம் ஒன்றையும், அப்போ ஜனாதிபதி அந்த மஹிந்த ராஜபக்ச அந்த விஷயம் ஒன்றையும் கணக்கெடுக்காமல் மிகவும் சாதுரியமாக செயற்பட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். அதாவது இந்த தொடர்ந்து இருந்த இந்த முரண்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆகவே இப்போ டயஸ்போராக்கள் சில பேர் ராஜபக்சக்களுக்கு, கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச என்ற வலுவை இழக்க செய்யறதுக்கான சில செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த நடவடிக்கை தான் இப்போ நடந்துன்னு இருக்குது. ஆனால் ராஜபக்சக்கள் ராஜபக்சக்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் நாட்டை நேசிக்கிறோம்டா நாங்கள் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று அவர்கள் நாட்டை நேசித்து பல விடயங்களை இந்த நாட்டுக்காக செய்திருக்கின்றார்கள் என்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். இந்த விஷயத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது கூட இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சில செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்று விமல் வீரவன்ச அவர்கள் மஹிந்த ராஜபக்ச சொல்வதனூடாக இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்ற அடிப்படைகளை கூட அவர் நிராகரித்திருக்கின்றார் என்கின்ற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்கணும். ஆகவே இந்த விஷயத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு அரசனோ அல்லது ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலோ எந்த நாட்டு மக்களையும் நாட்டு மக்களில் எந்த இனங்களையும் நேசிக்க வேண்டும். குறிப்பாக ராஜபக்சக்கள் கூட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது கூட அவர் கோட்டபாய ராஜபக்ச அவர்களை வந்து தமிழ் மக்கள் நிராகரித்திருந்தார்கள். இருந்தாலும் அவர் ஜனாதிபதி வந்த அப்புறம் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தாருன்னா தமிழ் மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் ஆட்சி செய்வோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அவர்கள் செய்கின்றது முழுக்களுமே தமிழ் மக்கள் சாராத அல்ல தமிழ் மக்கள் நிராகரிக்கப்பட்ட ஒரு அரசியலை தான் என்று பலரும் இங்கே விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விமர்சனங்களுக்கு ஏதுவாகத்தான் இப்போ விமல் வீரவன்ச அவர்கள் பேசின இந்த விடயமும் அமைந்திருக்கின்றது. தனியார் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு நேர்காணல் தான் அவர் விழா விடயங்களையும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் பாராளுமன்றம் அமரும் போது ஸ்ரீதரன், அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் சபாநாயகரிடையே ஒரு முரண்பாடு ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கயத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டது. ஆகவே இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் தொடர்பாக அவர் பேசிக் கொண்டிருக்கப்பட்டது ஸ்ரீதரன் அவர்களை பேசுமாறு சபாநாயகர் பீடத்தில் இருந்தவர் சொல்லியிருந்தார். அப்போ அந்த நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் முழுவதையும் பேசி முடித்து விட்டு தான் இருப்பேர் என்கிற பொருள்பட பேசியிருந்தார். அந்த நேரத்தில் சபாநாயகருக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. அதற்கு பிறகான சூழ்நிலையில் அதே விஷயம் வந்து ஸ்ரீதரன் அவர்களாலேயும் பேசப்பட்டது. நாங்கள் இவ்வளவு நேரம் இங்கே இருக்கிறது வந்து பேசுகிறதுக்காக தான். எனக்கு 7 நிமிஷம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த 7 நிமிஷத்தையும் நான் பேசியே ஆகணும். மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் பங்கிருக்கிறது இதற்காகத்தான் எனக்கான நேரத்தை எனக்கு தருமாறும் கேட்டுக்கொண்டார். ஆகவே ஒரு அமைதியின்மையான சூழ்நிலை, ஒரு கலைபரமாக அந்த நேரத்தில் பாராளுமன்றம் மாறியிருந்தது. அதுக்கு பிறகு ஸ்ரீதர் அவர்கள் இதை அமைதிப்படுத்துங்கோ, தயவு செஞ்சு அமைதிப்படுத்துங்கோ, இந்த விடயங்களை தயவு செஞ்சு அமைதிப்படுத்தினா தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், இந்த அமைதிப்படுத்தலை தயவு செஞ்சு பழகுங்கொண்டு சபாநாயகர் பீடத்தில் இருந்தவர்கள் சொல்லியிருந்தார். பழகுங்கொண்டால் இந்த அமைதிப்படுத்தலுக்கான விஷயங்களை செய்கிறதுக்கான முனைப்பை காட்டுங்கங்கிற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு பிறகு ஓரளவுக்கு பாராளுமன்றம் அமைதிக்கு வந்திருந்தது. அதுக்கு பிறகு ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய பேச்சை ஆரம்பித்து தேசபந்து தென்னக்கோனுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக சொல்லியிருந்தார். ஆகவே இந்த இடத்துல நீங்கள் முன்னேற்றத்தை காட்டணுங்கள், தமிழ் மக்கள் சார்ந்த விஷயத்தில் ஏன் இன்னும் முன்னேற்றம் காட்டப்படவில்லை என்கிற விடய பொருளை பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்களுக்கான நீதி கேட்கப்பட வேண்டும், இனப்படுகொலை மற்றும் தமிழ் மக்கள் சார்ந்த அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களில் இன்னுமே அக்கறை காட்டாமல் இருக்கின்ற அரசாங்கம் அது தொடர்பான அக்கறை அவர்கள் காட்ட வேண்டும் என்கின்ற பொருள்பட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருந்தார்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜேவிபியை சரமாரியாக தாக்கி பேசியிருந்தார்.
தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த போலீஸ் சேவையில் இருக்கிறவர்களும் இந்த இராணுவத்தில் இருக்கிறவர்களும் படு மோசமாக குறிவைக்கப்படுகிறார். அதான் எங்களுடைய வரலாறு, அதான் எங்களுடைய வரலாறு. இது தேசபந்து தென்னக்கோன் தென் அரசியல்லே ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நபர் என்ற வகையிலே இன்றைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற இடத்துல நீங்கள் அவரை குறிவைக்கிறீர்கள். ஆனால் அவரை மட்டும் குறிவைக்கிறதாலே நீங்கள் இந்த நாட்டினுடைய அடிப்படை புற்றுநோயாக இருக்கக்கூடிய அனைத்து விவகாரங்களிலும் அரசியல் தலையீடுகள் இருக்கின்ற அந்த புற்றுநோயை நீங்கள் நீக்கப் போவதில்லை. அப்படி நீங்கள் நீக்கிறதுக்கு முயற்சித்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற அநீதிகளுக்கு நீங்கள் ஒருபோதிலும் நீங்கள் எங்களுக்கு அந்த நீதியை கொடுக்க போறதும் இல்லை. என்ன நீங்களும் தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒரு தரப்பாக இருக்கிறீர்கள். செம்மணியை எடுத்துக்கொண்டு கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு செம்மணியுடைய அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 130 உடல்களுக்கு மேலாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நீதவான் ஒரு கட்டளையிட்டிருக்கிறார். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ் பொதுமக்களுக்கு முன்னால் நிறுத்தி அந்த பொதுமக்கள் அதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு இந்த விவாதம் நடைபெறுகின்ற பொழுது செம்மணியிலே பொதுமக்களை அழைத்து அந்த அந்த அதில் காட்சியளிக்கப்படுகின்ற விஷயங்களை அடையாளப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிமிஷத்திலே நீதி அமைச்சினுடைய செயலாளர் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அது அரசியல் மயப்படுத்துகிற வேலை திட்டம் அல்லவா? அது அரசியல் தலையீடு இல்லையா? அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இல்லவா? நீதிமன்றம் நடத்துகின்ற ஒரு செயல்பாடு உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னா நீங்க நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அமைச்சு போய் நேரடியாக அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கின்ற உத்தியோகத்தர்களோடு தொடர்பு கொள்வது அரசியல் தலையீட்டு. அதை நீங்கள் செய்யலாம். அது நான் பொறுப்போடு கூறுகின்ற நீதி அமைச்சினுடைய செயலாளர் உண்மையிலே நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு அம்மணி இப்படி செயல்படுவார் என்று நான் கடைசி வரைக்கும் நினைக்கவில்லை.
ஆனால் அது நடக்குது. இன்றைக்கு ஏஎஸ்பி சிஐடி ஏஎஸ்பி சிஐடி யாழ்ப்பாணத்திலே வினாடி 3ක් ஏஎஸ்பி சிஐடி இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இந்த அகழ்வுகள் நடைபெற்று கண்காணிப்புக்கு விட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வாசல்ல இருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
பொதுமக்கள் வந்து அடையாளப்படுத்துற வாசல்ல இருக்கிறார். அவரும் அவரோட இன்னும் ஒரு 10 பேர் சுத்தி வர. இது விரட்டுற விளையாட்டு அல்லவா? பொதுமக்களுக்கு ஏற்கனவே பயப்பீதியில் இருக்கிற ஒரு நிலையிலே அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது அவர்களை விரட்டுகின்ற ஒரு திட்டமிட்ட செயற்பாடு அல்லவா? நீங்கள் செய்யலாம், நீங்கள் செய்யலாம். இது தமிழனுக்கு நடக்க வந்து இது அரசியல் தலையீடு அல்ல. அது எப்படி நியாயம்? ஆகவே தான் நான் சொல்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த புற்றுநோய் என்றதை நீக்க வேணும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசாங்கம் எடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கும். ஆனா இந்த அரசு செய்கிற அநியாயம், தமிழ் மக்களுக்கு செய்கிற அநியாயம், இன்றைக்கும் தமிழ் மக்கள் பொறுப்பு கூறுறதுக்கு ஒரு தாகத்தோடு இருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு செய்கிற அநியாயத்தை மன்னிக்கவே முடியாது. அந்த இடத்திலே தான் நாங்கள் திரும்பவும் சொல்லுகின்றோம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே இனம் சார்ந்த விடயங்களிலே ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. இன்றைக்கு மனித உரிமை ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நேற்று யாழ்ப்பாணம் சென்றிருந்தது. நேற்று யாழ்ப்பாணம் சென்று செம்மணி அந்த
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அகழ்வு பிரதேசங்களை போய் கண்காணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அவை உண்மையிலேயே சுயாதீனமான ஒரு அமைப்பாக இருந்தால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு ரோம் சாசனத்தை நீங்க கைச்சாத்திடவில்லை. ரோம் சாசனம் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட குற்றங்கள் இந்த நாட்டின் சட்டத்துறையில குற்றங்களாக அறிமுகப்படுத்தப்படவில்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மணியில நடந்திருக்கின்ற அநியாயம் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் இந்த நாட்டிலே அது குற்றங்களாக அங்கீகரிக்கப்படாத நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் இந்த நடந்த அநியாயத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கும் என்ற அறிக்கையை தான் முன்வைக்க வேண்டும்.
අවසන් කරන්න.
ஆனால் அவர்கள் அதை சொல்லாமல் அவர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள் ஊடகங்களுக்கு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து நீங்கள் உணர்வு பூர்வமாக இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வராதீங்கள்.
உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காதீர்கள், குழப்பாதீர்கள் என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே தான் நான் சொல்றேன், ஒரு அரசே ஒரு இனத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த இனத்துக்கு நீதி இந்த அரசு கட்டுமானங்கள் ஊடாக கிடைக்காதன்றதை இன்றைக்காவது 130 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்ற இன்றைக்காவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න. කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. අවසන් කරන්න.
அந்த வகையில் இந்த ஆயுதப்படைகளுக்கான இது ஒரு விசேட உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆயுதப்படைகளை அழைப்பதற்கான விசேட உத்தரவு ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவு சபாநாயகர் அவர்கள் இன்றைய தினம் சபையில் அறிவிச்சிருக்கின்றார். இந்த நாட்டின பாதுகாப்புக்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12ஆம் அத்தியாயத்தின் 40 கீழே ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்களுக்கு அரச நிதி பயன்படுத்தப்பட்டது என்பது தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு ரணில் விக்ரமசிங்க மேலே முன்வைக்கப்பட்டது முன்னைய காலங்களில். அந்த வகையில் இந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் அவருடைய ரணில் விக்ரமசிங்கனுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அவர்கள் சிஐடியில் முன்னிலையாக இருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இன்று இந்த விசாரணை சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருக்கின்றார். இந்த நல்லாட்சி காலத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்த காலத்தில் இருந்து சமன் ஏக்கநாயக்க அவருடைய உத்தியோகபூர்வ செயலாளராக தான் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களுக்கு ஜனாதிபதி செயலக நிதி மோசடியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக இது தொடர்பான விசாரணைக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சமன் ஏக்கநாயக்க அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைக்கப்பட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட செயலாளர் சாண்டா பெரேரோவும் நேற்றைய தினம் குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் மேலேயும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவரும் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். ஆகவே இந்த தொடர்ந்து இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மேலே இந்த அரசாங்கம் கொஞ்சம் கவனம் காட்டுது. அதாவது வந்து அவர்கள் செய்த குற்றச்சாட்டுகள் முறைப்பாடுகள் சம்பந்தமாக கொஞ்சம் கவனம் காட்டி கொண்டிருக்கின்றது. ஆகவே இதுதான் மஹிந்த ராஜபக்சவுக்கும் நடந்த அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முன்ன குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக இப்போ கொஞ்சம் கிளறப்பட்டு கொண்டு வருகின்றது இந்த ஊழல் மோசடி சம்பந்தமான விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கு சம்பந்தமாக அண்மையில் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் சரியாக முன்னெடுக்கப்படவில்லை என்ற ஒரு விமர்சனம் இருந்திருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்திர அவர்கள் சம்பந்தமாக அவர் வெளிநாட்டில், அதாவது சிங்கப்பூரில் இருப்பதாகவும் அவருக்கு உயர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து இங்கே அவரை கொண்டு வரதுக்கான தன்னுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் தாமதப்படுத்துது. ஏன்டா அவர்களை இங்கே கொண்டு வர முடியாது என்கின்ற இடத்துல வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் அவர் வச்சிருக்கிற காரணத்தினால அவரை இங்கே கொண்டு வந்து விசாரணைகள் செய்யல என்ற காரணத்தினால் ரணில் விக்ரமசிங்கே மேலே எடுக்க போகிற நடவடிக்கையிலும் தாமதப்படலாம் என்கின்ற விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. இது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பந்தமான வழக்கில். ஆகவே இனி வரும் காலங்களில் இப்போ கொஞ்சம் முன்னாள் ஜனாதிபதிகள் மேலே கவனம் காட்டப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் ரணில் விக்ரமசிங்கே மேலே நடவடிக்கை எடுக்கப்படுமோ, இந்த விஷயங்கள் வெளியில் வர தெரிகின்ற பொழுது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பந்தமான விடயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருமோ என்கின்ற ஒரு விடயம் வந்து இப்போ பேசப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக இந்த சோமரத்தின ராஜபக்சவுடைய கடிதம் வெளியானதிலிருந்து அது பேசு பொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இலங்கையை சார்ந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது சோமரத்தின ராஜபக்சவுக்கு முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், சர்வதேச விசாரணைகள் அவர் கூறுகிறார். இதைத்தான் நாங்கள் இவ்வளவு காலம் கோரினாங்கள். ஆகவே உடனடியாக அவருக்கு சர்வதேச விசாரணை சம்பந்தமான விஷயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் கேட்டிருந்தார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே விடயம் இப்போ வெளிநாடுகளிலேயும் பேசப்படுகின்றது. குறிப்பாக இந்தியாவில் வந்து இயக்குனரும் மற்றும் தமிழ் பேரரசு கட்சியைச் சேர்ந்த கௌதமன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்று பார்த்தீங்கன்னா, இந்த சோமரத்தின ராஜபக்ச அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறபடியாக தான் அவர் சர்வதேச விசாரணையை கேட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் சிலருடைய பெயர்களை தான் வெளியில் சொல்லுவதாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே உடனடியாக அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு முன்னர் இந்த விஷயங்களை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவரது உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு காரணம் இந்த அரசு தான். இந்த அரசு தான் அதுக்கு பொறுப்பு கூறணும். ஆகவே இந்த அரசு அதை அவருடைய உயிருக்கான பாதுகாப்பை வழங்கணும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக ஏற்கனவே இவரை சர்வதேச விசாரணை சம்பந்தமாக பேசுவதற்காக குமார் பொன்னம்பலம் அவர்கள் இவரோடு உரையாடிய பிறகு சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். ஆகவே அதிலேயும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது. ஆக இந்த உயிர் அச்சுறுத்தல், இந்த வழக்கு விசாரணைகள் என்று வருகின்ற பொழுதே உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றதால ஏதோ ஒரு பெரிய விஷயம் இங்கே இருக்குது. ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில சிங்கள அரசியல்வாதிகள் சொல்கின்றார்கள், இங்கே புதைக்கப்பட்டது வந்து சிங்களவர்கள், அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தினர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்கின்றார்கள். உண்மையிலேயே இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது யார் என்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சொல்கின்றார்கள் என்றால், இங்கே புதைக்கப்பட்டது வந்து தமிழர்கள், இராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்டு கொல்லப்பட்ட தமிழர்கள்லாம் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த எல்லா விஷயங்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் இந்த சோமரத்தின ராஜபக்ச தான் எங்களுக்குரிய ஒரு முக்கிய புள்ளியாக காணப்படுகின்றார். ஆகவே அவரை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும் என்றால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க வேண்டும். அவர் கேட்ட சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆகவே இவ்வாறான விஷயங்களை இந்த அரசு மேற்கொள்ளுமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்படி சர்வதேசத்திலிருந்தும் அழுத்தங்கள் வருகின்ற பொழுது இந்த அரசாங்கம் இந்த விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகுதுன்றதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது.